இது தென் மேற்கு மூலை வடமேற்கு மூலை இணைச்சி இது மூணாவது ஸ்கேன் நடக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. அது ரொம்ப மோசமாக இருக்குது. முதல் ஸ்கேனை விட அது ரொம்ப மோசம், அடையாளமே வைக்கலை. இதில் இது ஒரு போர் ஓடுது. இது என்ன மோட்டர்னு தெரில. கம்ப்ரஸரு இருக்குது. இந்த அதில் ஒரு போர் இருக்குது. கம்ப்ரஸர் மோட்ரு ஓடுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு போரையும் இணைச்சி ஒரு கம்ப்ரஸர் ஓடுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, ஃபுல்லாக கீழே கருங்கல் பாறை தான். சீப்பேஜ் வாட்டரை வச்சு தான் ஓடும்.
இந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் படி ரெண்டு இடம் அடையாளம் வந்துச்சு. நூ அதாவது எண்பது மீட்டர் ஆழத்தில் தென்கிழக்கில் ஒரு பாயிண்ட் இருந்துச்சு, அது பெஸ்ட்டு.
இதில் ஏதோ ஒரு ஆஃபீஸ் பில்டிங் வருது.
வடமேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சது, அது செகண்டு ச ரெண்டாவது சாய்ஸு. ரெண்டுமே இரநூ எண்பது மீட்டர் ஆழம். இன்றைக்கி பதிமூணாம் தேதி இன்றைக்கி போர்வெல் போட்டிருக்காங்க அந்த வடமேற்கு மூலையில் உள்ள பாயிண்டில்.
இந்த அங்கே ஒரு கம்ப்ரஸர் மோட்ரு இருக்குது.
அதில் கரெக்டாக இரநூத்தி நாற்பது இரநூத்தி அறுபது அடியில் தண்ணி பாறை கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வந்திருக்கு. அதான் அந்த ரிப்போர்ட்டு. அதில் இந்த போர்வெல் முடிஞ்சிருக்கு.